கதை கேட்க வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். என் பெயர் நிலா. வயசு இருபத்தைந்து ஆகுது. நிலாங்கிற இந்த பெயரை எனக்கு வைத்தது என் பாட்டிதான். என் பேத்தி ராத்திரி நேரத்து நிலா மாதிரி எப்பவும் பிரகாசமா அழகா இருக்கணும் என்று சொல்வாராம். கண்ணாடி முன்னே நின்று என்னை பார்க்கும் போதெல்லாம் பாட்டியின் வார்த்தைகள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் என் வாழ்க்கையில பிரகாசமும் இல்லை, குளிர்ச்சியும் இல்லை. வெறும் இருட்டு, வெறும் வெறுமை மட்டுமே இருக்கிறது. சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு தொடருங்கள் நண்பர்களே. இந்த கண்ணாடிக்கு என் சோகத்தை காட்டத் தெரியவில்லை. என் நீண்ட கருங்கூந்தல் என் கணவர் பிரகாஷுக்கு பிடிக்கும். என் மை தீட்டிய கண்கள் என் கல்லூரி காலத்தில் சிவாவின் கவிதைகளில் வாழ்ந்தன. ஆனால் இப்போது இந்த கண்களில் தேங்கியிருக்கும் வலியையும் ஏக்கத்தையும் யார் கவனிக்கிறார்கள்? காலையில் எழுந்து காஃபி போட்டு பிரகாஷை எழுப்புவதோடு என் நாள் தொடங்கும். அவர் பேப்பரை படித்துக்கொண்டே காஃபியை குடிப்பார். காஃபி நல்லா இருக்கு என்ற ஒரு வார்த்தை வராது. காலை உணவு மேசைக்கு வரும். போனை பார்த்து கொண்டே சாப்பிடுவார். இன்னைக்கு என்ன சமையல் என்று கேட்க மாட்டார். நான் இருப்பதையே அவர் உணர்கிறாரா என்று கூட எனக்கு பல முறை சந்தேகம் வரும். பெரிய பங்களா வீடு, ஹாலில் ஐம்பது இன்ச் டிவி, விலை உயர்ந்த சோபாக்கள். ஆனால் அந்த சோபாவில் சாய்ந்து என் கணவருடன் சேர்ந்து ஒரு படம் கூட பார்த்தது இல்லை. பணம், புகழ், அந்தஸ்து எல்லாம் இருந்தது. ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய அன்பு, அக்கறை, சின்ன சின்ன பாராட்டுகள் எதுவும் கிடைக்கவில்லை. நான் இந்த வீட்டில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்ட பொம்மைகளுள் நானும் ஒருத்தி, அவ்வளவுதான். இப்படியெல்லாம் நான் நினைக்கையில் என் மனது தானாக பல வருடங்கள் பின்னோக்கி பயணித்தது. அது என் கல்லூரி காலம், என் வாழ்க்கையின் வசந்த காலம். அப்போது என் உலகம் சிவாவை மட்டுமே சுற்றியது. சிவா, அவன் பெயர் போலவே அவன் மனதும் சிவப்பானது, அன்பாலானது. அவன் ஒரு சாதாரண குடும்பத்து பையன். அவனிடம் விலை உயர்ந்த பைக் இல்லை. அவன் கிழிந்த ஜீன்ஸ் பாக்கெட்ல பணம் இருக்காது. ஆனால் எனக்காக எழுதிய கவிதைகள் இருக்கும். கேன்டீனில் ஒரு டீயை வாங்கி இருவரும் பகிர்ந்து குடிப்போம். அந்த ஒரு டீயின் சுவை இன்று நான் குடிக்கும் எந்த விலை உயர்ந்த காஃபியிலும் இல்லை. நிலா, உன் கண்ணுல ஒரு பிரபஞ்சமே தெரியுது என்பான். நான் வெட்கத்தில் தலை குனிவேன். நாம கல்யாணம் பண்ணதும் உன்னை ஒரு நாள் கூட சோகமா இருக்க விட மாட்டேன் என்று என் கைகளை பிடித்து சத்தியம் செய்வான். ஆனால் எங்கள் காதல் என் அப்பாவின் காதுகளுக்கு எட்டிய போது புயல் வீசத் தொடங்கியது.
சிவாவை வீட்டுக்கு வரவழைத்தார். என்ன பண்ற தம்பி என்றார் அதிகாரமாக. காலேஜ் முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கேன் மாமா. சொந்த வீடு இருக்கா? மாசம் எவ்வளவு சம்பாதிப்ப? சிவா அமைதியாக தலை குனிந்து நின்றான். என் பொண்ணா நான் ராணி மாதிரி வளர்த்திருக்கேன். அவளை கட்டிக்கிட்டு நீ சோறு போடுவியா? எங்க அந்தஸ்துக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. இனிமே என் பொண்ணு வாழ்க்கையில குறுக்கிடாத என்று முகத்தில் அடித்தாற்போல் பேசி அனுப்பிவிட்டார். அன்று நான் அழுத அழுகைக்கு அளவே இல்லை. சிவாவின் சுயமரியாதை சுக்கு நூறாக உடைந்து போனது. அதன் பிறகு அவன் என்னை தொடர்பு கொள்ளவே இல்லை. அடுத்த சில மாதங்களிலேயே பெரிய தொழிலதிபராக இருந்த பிரகாஷுக்கு என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். என் வாழ்க்கை இப்படி ஒரு பாலைவனமாக மாறும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. இந்தச் சூழலில்தான் அலுவலக வேலையாக இரண்டு நாட்கள் கேரளா செல்ல ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த பயணத்தை என் விடுதலைக்கான ஒரு வழியாகவே பார்த்தேன். கேரளாவின் பசுமை என் மனதின் காயங்களுக்கு மருந்து போட்டது. ஆலப்புழாவின் காயல் நீரில் ஒரு படகு வீட்டில் நான் தனியாக பயணம் செய்து கொண்டிருந்தேன். மெல்லிய காற்றில் என் கூந்தல் பறக்க பல நாட்களுக்குப் பிறகு நான் நிம்மதியாக மூச்சு விட்டேன். அப்போதுதான் அது நிகழ்ந்தது. எதிரே வந்த மற்றொரு படகில் ஓரமாக நின்று கொண்டிருந்த அந்த உருவத்தை பார்த்தேன். என் இதயம் சில நொடிகள் துடிக்க மறந்துவிட்டது. கண்கள் நம்ப மறுத்தன. அது சிவா, என் சிவா. பல வருடங்கள் ஓடிவிட்டன. அவன் உடல் இளைத்திருந்தது. முகத்தில் இருந்த அந்த துள்ளலான சிரிப்பு இல்லை. ஏதோ ஒரு சோகம் அவன் முகத்தில் நிரந்தரமாக தங்கிவிட்டது போலிருந்தது. அவனும் என்னை பார்த்து விட்டான். அவன் கண்களில் ஒரு மின்னல் வெட்டி மறைந்தது. அதிர்ச்சி, ஆச்சரியம், வலி என ஆயிரம் உணர்வுகள் அந்த ஒற்றை பார்வையில். எங்கள் படகுகள் ஒன்றையொன்றை கடந்து சென்றன. ஆனால் எங்கள் கண்கள் பிரியவே இல்லை. என்னால் இருக்க முடியவில்லை. அன்று மாலை படகு ஓட்டுநரின் உதவியுடன் அவன் தங்கியிருந்த படகு வீட்டை தேடி பிடித்தேன். அவன் மட்டும் தனியாக இருண்டு கொண்டிருந்த வானத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். சிவா! என் குரல் மெல்லியதாக நடுங்கியது. அவன் சட்டென திரும்பி பார்த்தான். நிலா! அவன் குரலில் அத்தனை ஆச்சரியம். நிஜமாவே நீயா? நாங்கள் அருகிலிருந்த ஒரு தேநீர் கடையில் அமர்ந்தோம். ஆரம்பத்தில் என்ன பேசுவதென்று தெரியாமல் மௌனம் நிலவியது.
வாழ்க்கை எப்படி போகுது சிவா என்றேன் ஒரு புன்னகையுடன். போகுது. கல்யாணமாச்சு, ஒரு பையன் இருக்கான். என் மனைவி நல்லவதான். ஆனா அவளுக்கு என் கவிதைகளை புரிஞ்சுக்க தெரியாது. என் மனச புரிஞ்சுக்க நேரமில்ல. பணம் சம்பாதிக்கிற மெஷினா மட்டும்தான் அவ கண்ணுக்கு தெரிகிறேன். நீயாவது சந்தோஷமா இருக்கியா நிலா? நான் இல்ல என்று தலையசைத்தேன். என் கதையை அவனிடம் சொன்னேன். நாங்கள் இருவரும் ஒரே மாதிரியான வலிகளுடன் வெவ்வேறு சிறைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தோம். அப்பொழுது சிவா என் கைகளை பற்றினான். நிலா, நாம இழந்ததை நினைச்சு அழுது பிரயோஜனம் இல்ல. ஆனா விதி நமக்கு இந்த ரெண்டு நாளை கொடுத்திருக்கு. நாளைக்கு நாம நம்ம ஊருக்கு போனா திரும்பவும் அதே இயந்திர வாழ்க்கைதான். ஆனா இந்த ரெண்டு நாள் இந்த ரெண்டு நாள் மட்டும் நாம நமக்காக வாழ்ந்து பார்ப்போமா? காலேஜ்ல நாம எப்படி இருந்தோமோ அப்படியே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மனசு விட்டு பேசி சிரிச்சு இந்த நொடியை மட்டும் வாழ்ந்து பார்ப்போமா? அவன் கேட்டபோது என் மனதிலிருந்த அத்தனை பாரமும் இறங்கியது போலிருந்தது. இத்தனை வருடங்களாக நான் ஏங்கிக் கொண்டிருந்த வாழ்க்கை இதோ என் கண்முன்னே இரண்டு நாட்களுக்கு கிடைக்கப் போகிறது. சரி சிவா என்றேன் சம்மதமாக. அந்த இரண்டு நாட்களும் ஒரு புதிய பிறவி எடுத்தது போலிருந்தது. படகு வீட்டில் அவன் எனக்காக பாடல்கள் பாடினான். நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களைக் கூட அவ்வளவு கவனமாக கேட்டான். ஆலப்புழாவின் வீதிகளில் கைகோர்த்து நடந்தோம். அவன் எனக்காக மல்லிகைப்பூ வாங்கித் தந்தான். அதன் வாசனை என் ஆன்மா வரை சென்று நிரம்பியது. அந்த இரவில் படகின் மேல் தளத்தில் அமர்ந்து நட்சத்திரங்களை பார்த்துக் கொண்டிருந்தோம். இன்னும் கவிதை எழுதுறியா சிவா என்றேன். அவன் சிரித்துக்கொண்டே, உன்னை பிரிஞ்சதுக்கு அப்புறம் எழுதவே இல்ல. ஆனா இன்னைக்கு எழுதணும் போல இருக்கு என்று சொல்லி என் கண்களை பார்த்து கவிதை சொன்னான். நீண்ட இடைவெளி தந்த நினைவுகள் சுமையாய் கண்களில் ஓடும் காலத்தின் கதைகள் ஆயிரம். இருளில் மின்னும் நிலவே, என் இதயம் உன் கூடாரம். சொல்லாத வார்த்தைகள் சுவாசத்தில் சுழல்கின்றன. விதிகள் எழுதிய பாதைகள் வேறானாலும் உன் நினைவு என்றும் என் நெஞ்சில் அழியாத கீறல். அந்த கவிதையைக் கேட்டதும் அவனது தோளில் சாய்ந்து கொண்டேன். அவனுக்கு முத்தமிட்டேன். என்னை முழுவதும் அவனுக்கு கொடுத்து அவனுள் சரணடைந்தேன். விடியும் வரை ஒன்றாக மகிழ்ந்திருந்தோம். எங்கள் வலிகளை, எங்கள் தனிமையை, எங்கள் கனவுகளை பரிமாறிக்கொண்டோம். நாங்கள் தொலைத்த எங்களை அந்த இரண்டு நாட்களில் மீண்டும் கண்டடைந்தோம். இறுதியாக பிரிய வேண்டிய நேரம் வந்தது.
ரயில் நிலையத்தில் அவனை வழியனுப்ப நின்றிருந்தேன். யாருமே பேசவில்லை. மௌனமே எங்கள் மொழியாக இருந்தது. ரயில் புறப்பட தயாரானது. பத்திரமாயிரு நிலா, எப்பவும் சிரிச்சிட்டே இரு என்றான் அவன். நீயும் தான் சிவா. இந்த ரெண்டு நாள் ஞாபகம் போதும். என் வாழ்க்கை முழுக்க இதை வச்சே வாழ்ந்திடுவேன். ரயில் மெதுவாக நகர்ந்தது. அவன் உருவம் மெல்ல மெல்ல கரைந்து மறைந்து போனது. நான் என் வீட்டுக்கு திரும்பினேன். அதே வெறுமையான வீடு, அதே மௌனமான கணவர். ஆனால் இப்போது நான் பழைய நிலா இல்லை. என் மனம் வெறுமையாக இல்லை. என் இதயத்தின் ஓரத்தில் இரண்டு நாள் வசந்தத்தின் நினைவுகள் பத்திரமாக இருந்தன. அந்த நினைவுகள் எனக்குள் ஒரு புது நம்பிக்கையை, ஒரு புது தைரியத்தை கொடுத்திருந்தன. என் வாழ்க்கையின் இருண்ட வானத்தில் அந்த இரண்டு நாட்கள் மட்டும் சந்திரன் முழுதாக பிரகாசித்தது. அந்த ஒளியே போதும் என் எஞ்சிய வாழ்நாளின் இருளை கடந்துவிட. நன்றிகளுடன் கனிமொழி.